வணக்கங்க. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்கலாம் வாங்க. நம்ம மாடி தோட்டத்தில் இருக்கிற அந்த செடிங்க வாங்கிட்டு வந்த செடியை நடலாங்க. அப்புறமேட்டுக்கு இதில் என்னென்ன போட்டிருக்க தெரியுங்களா? ஆட்டோட தொழு உரம், மாட்டோட தொழு உரம் போட்டிருக்கு. ஏன்னாக்கா ரெண்டு மிக்ஸ் பண்ணேன்னா மாட்டோட தொழு உரம் கொ கம்மியாக தான் இருந்துச்சு. அதனால் ஆட்டோட தொழு உரம் இந்த பேசன் நிறைய போட்டிருக்கு. அப்புறம் வேப்பம் புண்ணாக்கு வந்து ஒரு கிலோ சேர்த்திருக்கேங்க. பழைய மண்ணுங்கிறதுனால மண்புழு உரமெல்லாம் போடல. மண்புழு இதுலேயே இருக்குங்க, பழைய மண் தான். இப்போ இந்த டம்மு எல்லாத்தையும் அறுத்து நல்லா கழுவி ஓட்டையும் போட்டு வச்சுருக்கேன். ஆனால் நேராக இருக்கலைங்க. இங்கே பாருங்கள், நேராகவே இருக்கல, ஏதோ கோண கோணையாக அறுத்துருக்குறேன். என்னால் முடிஞ்சது அவ்வளோதாங்க. நேராக ஒன்று ரெண்டு மே அச்சச்சோ, ஏன் செடிங்க மேலே போய் விழுவுறீங்க? ஒன்றும் ஆகலைங்க. இங்கே பாருங்கள், ஓரளவுக்கு அறுத்துருக்கே. இங்கே ஒன்று, அங்கே ஒன்று இருக்குது, இங்கே ஒன்று ரெண்டு இருக்குது. இப்போ அந்த மண் கலவையெல்லாம் இந்த செடிங்கெல்லாம் வச்சுட்டு ஃபஸ்ட்டு ட்ராகன் செடி வச்சுக்கலாம். அப்புறம் அந்த காஷ்மீர் ரோஸும் மாற்றி வைக்கணும். ஃபஸ்ட்டு ட்ராகன் செடி மண் எல்லாத்துலேயும் நிரப்பி வச்சுட்டு செடி வைக்கிறப்ப காட்டுறேங்க. இப்போ அந்த காஷ்மீர் ரோஸும் எடுத்து கீழே கொட்ட போகிறேன். அதெல்லாம் எடுக்க முடியாதுங்க வீடியோ. நீங்கள் வந்து மண்கலவை ரெடி பண்ணுறதுன்னா இப்போ நான் காட்டில் இல்லை, வாயில் தானே சொன்னேன். உங்களுக்கு ஒரு அந்த பேசனில் ரெண்டு பேசன் மண் போடுங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணுறப்ப ரெண்டு பேசன் மண், ஒரு பேசன் ஆட்டோட தொழுவல உரம் இருந்தால் போடுங்க. அப்புறம் கைப்பிடி ரெண்டு கைப்பிடி வேப்பம் புண்ணாக்கு கொடுங்க. அப்புறமேட்டுக்கு மண்புழு உரம் இருந்தாலும் கொடுங்க. கொக்கோ பீட் இருந்தாலும் ஒரு பேசன் நிறைய போடுங்க. எல்லாமே மிக்ஸ் பண்ணிவிட்டு செடியை வைங்க. மெயினாக வேப்பம் புண்ணாக்கு கொடுக்கறத மறக்காதீங்க. ஏன்னா அது வேர் அழுகல் நோய் வராது, ஃபங்கஸ் அப்படிங்கிற அந்த வேர் பூச்சிங்கெல்லாம் வராதுங்க வேப்பம் புண்ணாக்கு போட்டோம்னா. அதுக்காக தான் சொல்கிறேன். நான் போட்டிருக்கேன். வே மண்புழு உரம் தான் போடல. இப்போ இருங்க காட்டுறேன் ட்ராகன் செடி எங்கே வைக்க போகிறேன்ட்டு. இதில் தான் காஷ்மீரி ரோஸ் வைக்க போகிறேன். அந்த பழைய செடி இது வச்சு மூணு வருஷம் ஆகுது. ஏன் எடுக்கிறேன்னாக்கா இன்னும் ரெண்டு வருஷத்துக்கு கூட இதுலேயே கூட இருக்கலாம். சத்துக்கள் கொடுத்தா பூ அது பாட்டில் வந்துகிட்ருக்கோம். இந்த கேரி பேக் வந்து பிஞ்சிருச்சு. தண்ணி ஊற்றணும்னா அப்படியே போகுது. அப்புறம் தொட்டாலுமே பாருங்கள் கிழியுது. சரி எடுத்துடலாம், ரொம்ப இத்திரு இத்து போச்சு, அதனால் அதை எடுத்துடலாங்க. இப்போ வந்து நான் அந்த ட்ராகன் செடி வந்து ரோஸ் கலரு, அப்புறம் ஒரு வெள்ளை கலரும் பதியம் போட்டிருக்கேன். ரெண்டு ரோஸ் கலரு வெள்ளை கலர் ரெண்டு ட்ராகனும் இதுலேயே தான் வைக்க போகிறேன். ஏன் இங்கே வைக்கிறேன்னாக்கா, இங்கே வச்சிட்டோம்னா ஒரு குச்சி நாலு நட்டு அந்த இரும்பு கம்பி தெரியுது இல்லைங்க, அதுக்கு ஜாயிண்ட் பண்ணி விடலான்ட்டு அப்படியே பந்தல் மாதிரி. அதை விட்டால் வேறு வழி இல்லை. அதனால தான் இங்கே ட்ராகன் செடி வைக்க போகிறேன். இப்போ எல்லாம் மண்ணெல்லாம் நிரப்பிட்டு உங்களுக்கு செடி வைக்கிறப்ப காட்டுறேங்க. தோட்டமே பாருங்கள் எப்படி இருக்குது. இப்போ தான் கூட்டினேன், மறுபடியும் கூட்டணும். இன்றைக்கி பூவும் அறுவடை பண்ணலைங்க. இங்கே பார்த்தீங்களா, அந்த காஷ்மீர் ரோஸ் எடுத்துட்டேன். வேரும் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. மண்ணுமே செம்மையாக இருக்குதுங்க. மண்ணுமே பாருங்கள் பொழு பொழுன்னு இருக்குது. வச்சு மூணு வருஷம் ஆகுது. எப்படி இருக்குது பாருங்கள். மண் அப்படியே இருக்குங்க சத்துக்களோட. இங்கே பாருங்கள் மண்புழு. இந்த செடி மாற்றிடலாங்க. கேரி பேக் பிய்யாமல் இருந்திருந்தால் கண்டிப்பாக நான் மாற்றிருக்க மாட்டேன். இங்கே பாருங்கள் கிழிஞ்சே போச்சு. இப்போ இதையே மாற்றிக்கலாம். இதில் தான் வைக்க போகிறேன். புதினா இப்போ பாருங்கள் எடுத்து வச்சுருக்கேன். வேரெல்லாம் ஜாஸ்தி எதுவும் போகலை. நான் அந்த கட்டியோடு அப்படியே தான் வச்சுருக்கேன். இந்த புது வேரும் பாருங்கள் செம்மையாக இருக்காங்க. இப்போ இதில் கொஞ்சம் மண் கொட்டி நிரப்பணும். மண் ஃபுல்லாக கொட்டிகிட்டே பாருங்கள். கொஞ்சம் எதுனா எருவு, இந்த கழுநீர் தண்ணி ஊற்றுறக்கு, காய்கறி கம்போஸ்ட் கொடுக்குறக்கெல்லாம் கொஞ்சம் கேப் விட்ருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு விட்ருக்கு. அடுத்தது ட்ராகன் செடி வச்சுக்கலாம் வாங்க. பாருங்கள் பிரிச்சு விட்டு வச்சுட்டேன். நல்லா வேரும் பாருங்கள் நல்லா இருக்குது. பாருங்கள் வேறு நல்லா செம்மண்ணில் வச்சுருக்காங்க நர்சரியில். இப்போ இதை எடுத்துக்கலாம். இதில் ஏற்கனவே ரோஸ் கலரு அடுக்கு செம்பருத்தி பதியம் போட்டேன். அதுவும் நல்லா செம்மையாக வந்துட்டுருக்காங்க. இப்போ இதை இப்போ நோண்டி எடுக்கணும். இது வெள்ளை கலரு ட்ராகன் நானே பதியம் போட்டது. நல்லா தளிர் எடுத்துருக்கேங்க. ஃபஸ்ட்டு வைக்கிறப்ப இது ஒன்று தான் வச்சுருந்தேன். இது இது ரெண்டு வந்திருக்கு. ஒரு கையில் வீடியோ எடுத்துகிட்டு ஒரு கையில் எடுக்கிறது ரொம்ப கஷ்டம். இருந்தாலும் ட்ரை பண்ணுறேங்க. செம்பருத்தி எதனா ஆயிருமோன்ட்டு பயமாக இருக்குங்க.
முடியலை. இங்கே பாருங்கள் வேர் எப்படி இறங்கியிருக்கு. இதுலேயும் வந்துடும். வேர் இருக்குது ரெண்டு மூணு, ஒரு ரெண்டு மூணு வந்துருச்சு. இந்த பைப் எதுக்கு கொடுத்துருக்குறேன்னா சும்மா இது மேலே அப்படியே கட்டி விடலான்ட்டு தாங்க. நிறைய பேர் வீடியோவில் பார்த்தேன், பைப்பு ஒன்று வச்சுருக்காங்க. ஆனால் ஒன்று நல்லா ஹைட்டாக வச்சுருக்காங்க. சுற்றியும் என்னமோ கயிறு கயிறு கட்டியிருந்தாங்க. அப்படியே ஒரு வழியாக ட்ராகன் செடி வச்சுட்டேன். இதை எடுத்து வச்சிடலாங்க. இப்போ டப்பெல்லாம் வச்சு முடிச்சுட்டு மிச்சம் இருந்தால் இந்த செடியை வைக்கலாம். இங்கே பாருங்க, இந்த பையன் எனக்கு ஹெல்ப் பண்ணுறக்கு வந்திருக்கா. அமனித்து எங்கள் எங்கள் த தங்கச்சி பையன்தான் வந்திருக்கான் பாருங்க எனக்கு ஹெல்ப் பண்ணுறக்காக.
எங்க இருக்காங்க தெரியுங்க?
அவன் தான் ஃபஸ்ட்டு மதியானம் மண்ணெல்லாம் கலக்கி கொடுத்தான். அந்த டப்புமே அறுக்கறக்கு ஒரு ரெண்டு மூணு டப்பு அறுத்து கொடுத்தான். இப்போ இதில் வெள்ளை கலர் ரோஸ் வச்சுக்கலாங்க. போதும் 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 வை.
போதும்.
சரி, அந்த செடியை எடுத்துட்டா. வெள்ளை கலர் ரோஸ், ஒயிட் ஒயிட்டு. ஆ கட் பண்ணு. இந்தா அந்த பேப்பரை கட் பண்ணி கீழே வச்சு. ஏய் செடி செடி அந்த பக்கம் போ. ஆ இந்த கேரி பேக் அவ்வளோதாங்க, யூஸ் ஆகாது. எதுனா போடலாம். கேருக்கு இது மடக்கி விட்டு. இப்படி யாருன்னா ஹெல்ப் பண்ணுறக்கு இருந்தால் வீடியோ நல்லா எடுக்கலாங்க.
அதான் போயிடுவேனே.
போறியா?
இல்லை
செடி வச்சுட்டு அப்புறம் போ, கொஞ்ச நேரம் ஹெல்ப் பண்ணிட்டு.
இல்லை சொன்னேன், இது ஹெல்ப் பண்ண நல்லா இருக்குன்னு சொன்னீங்களே, நான் தான் இருக்க மாட்டேன்.
ம் அதை பிரித்து நல்லா உடச்சி விடணும்.
எடுங்க பார்க்கலாம்.
ஆ இப்படி இப்படி நல்லா உடச்சி விடு. கீ ஆ அதை கீழே வச்சு கூட உட. இங்கே இங்கே உள்ளே வச்சு விடு. ஆ அப்படியே தான், அவ்வளோதான். ஆ வச்சிரு வச்சிரு. ஆ சூப்பர்டா, தேங்க்ஸ்டா. இப்போ அந்த மண்ணு கொண்டு வந்து கொட்டு. இந்த முழுகிற அளவுக்கு மாத்திரம் கொட்டு, ரொம்ப மண் கொட்டாத, இடம் வேணும். கை கழுவிக்கலாம் விடு. இரு, இந்த ஆ இந்த பக்கம் ஊற்று. இப்படி வந்து அடே என் வாசல் பூரா மண் பண்ணுறா.
இருங்க பாருங்க,
சரி பரவாயில்ல, கூட்டிக்கலாம் ஊட் போடு. எனக்கு இந்த வெள்ளை கலர் ரோஸ் ரொம்ப பிடிக்குங்க. ஆனால் ஒரு டைம் வச்சுருந்தேன். இந்த பூவெல்லாம் பிடுங்கிடலாங்க, வேஸ்ட்,
போட பிடிங்கி போட்டீங்க.
அவ்வளோதான்.
போடே போடே.
போதுமா பெரியம்மா?
ஆ போது விடு, அமுக்கி விட்டுட்டேன்.
ஆமாம். ம்.
இப்போ இதை தூக்கி இங்கே வச்சிரு மெதுவாக. முடியலையா?
பார்த்து
அங்கே ஆ அங்கே வச்சிரு, அப்படியே வை. இந்த ரோஸ் வைக்கலாங்க, செவன் டே ரோஸ் வச்சுக்கலாம். இப்போ இதில் தான் அந்த செவன் டே ரோஸ் வைக்க போகிறேன்.
சரிங்க, கீழே கொட்டு.
இப்படி கை பிடிச்சி போடு ரெண்டு பக்கம்.
இருங்க.
இங்கே பார்த்தீங்களா, ஆரஞ்சு கலரு கொத்து ரோஸுங்க இது. இங்கே பாருங்கள், கொத்தாக பிடிச்சிருக்காங்க. ஒரு ஏழு எட்டு முக்கு இருக்குது. ஃபஸ்ட்டு இந்த எடுக்கணுங்க. ஒரு சின்ன டப்புலையாச்சும் அதை எடுத்து வச்சிடலாம். அந்த செடி இல்லைன்னா சத்துக்கள் கிடைக்காம ஒரு மாதிரியாயிரும். இதெல்லாம் வச்சு முடிச்சுட்டு எடுத்துக்கலாங்க.
போதுமா பெரியம்மா?
ஆ இப்போ கொஞ்சம் மண் அள்ளி கொட்டு. இது அந்த மண் விட்ட நிறையிற அளவுக்கு மாதிரி கொட்டு.
ம்.
ஏன்னா கொஞ்சம் எருவெல்லாம் போடுறதுக்கு இடம் கேப்பு வேணும். போதும் போதும் கொண்டா சாமி, இரு. ஆ கொட்டு, ரெண்டு கையும் பிடிச்சிட்டு கொட்டு. நான் சொன்னேன்ல ஐடியா கொடுத்தல. போதும் போதும் போதும், அப்படியே நல்லா கலக்கி விடு.
ம்.
ஆட்டியே விட்டுட்டான். சரி சரி, ஒன்று கொஞ்சம் மண் போடு.
கொஞ்சம் மண்ணு போடணும் பெரியம்மா அது.
உள்ள ஆமாம், ஃபுல்லாக இறங்கிருச்சு.
ம்.
சரி போடு, பரவாயில்ல. காஷ்மீர் இது செவன் டே ரோஸுக்கெல்லாம் நிறைய மண் இருந்தால் தான் நல்லா நிறைய பூ வரும்.
ம்.
நல்லா கலக்கி விடு, அமுக்காதடா. ஆ
ம். இது எங்கே பெரியம்மா வைக்கிறது?
இதை தூக்கிட்டு வா, அங்கே வைக்கலாம்.
எங்கன்னு சொல்லுங்க.
அங்கே.
சரிடா.
Thank you குட்டி. எனக்கெல்லாம் இதெல்லாம் நானே தான் தூக்கிட்டு கிடக்கணும். ஆ அங்கேயே வை, ஏற்கனவே இருந்த இடம்தான். Super, thank you. ம் இப்போ இதுவும் காஷ்மீர் ரோஸ் தாங்க. வாங்கிட்டு வந்தேன். காஷ்மீர் ரோஸு நிறைய பூ வருதுன்ட்டு பதியம் போட்டேன். ஒரு டைம் வந்துச்சு, ஆனால் இறந்துருச்சு. இது காஷ்மீர் ரோஸ் நான் வாங்குறப்ப நூற்றம்பது ரூபாங்க, ஆனால் எண்பது ரூபாய்க்கு கொடுத்தாங்க. அதனால் வாங்கிட்டேன். ஆ உடச்சுட்டு வை. காஷ்மீரி ரோஸ் இதில் வச்சுக்கலாங்க. வைக்கிறப்பயே நான் பாருங்கள் பெரிய டப்புள் தான் வைக்கிறேன்.
இந்த மாதிரி பெரிய டப்பில் வச்சிட்டோம்னா ஒரு ஏழு எட்டு வருஷத்துக்கு, ஒரு ஏழு வருஷத்துக்கு பிரச்சனையே இல்லை. நம்ம சத்துக்கள் கொடுத்துட்டு இருந்தால் அது பாட்டில் பூ வந்துக்கிட்டே இருக்கும். சத்துக்கள்னால் என்ன கொடுப்பேன்? காய்கறி கம்போஸ்ட்டு ரெடி பண்ணி கொடுப்பேன். அப்புறம் கழுநீர் தண்ணி, அரிசி கழுவுற தண்ணி, பருப்பு கழுவுற தண்ணி, அப்புறம் மிச்சமாக வர மாவு, மோர், தயிர் போடு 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 எல்லாமே ஒரு மூணு நாள் புளிக்க வச்சு போதும் சார், போதும்.
போதுமா பெரியம்மா?
ஒரு மூணு நாளைக்கு நல்லா புளிக்க வச்சு கொடுப்பேங்க.
இங்கே
என்னோடய செடிங்க அதெல்லாம் இவ்வளோ அழகாக வர்றதுக்கு காரணமே அதுதாங்க, கழுநீர் தண்ணியும் காய்கறி கம்போஸ்ட். ம் இப்போ இதை எங்கே வைக்கலாம்? இதுக்கு ஒரு இடம் பாரு.
நீங்கள் சொல்லணும். அது இடத்துல வச்சிடலாம் முடியுமா? அப்புறம் அந்த இடத்துல வச்சிடலாம். அவனுக்கு
அதே இடத்துலையே கொஞ்சம் கேப் இருக்குங்க, அங்கேயே வச்சுக்கலாம். மெதுவாக வெய்யி.
ம்
ம் போதும். இப்போ இது ரெண்டும் வந்து ஆந்திரா பன்னீர் ரோஸு. இதுவும் நல்லா கொத்து கொத்தாக வெயிலுக்கு தாங்கி வரக்கூடிய செடிகள். Kashmir rose, seven day rose, இந்த மாதிரி ஆந்திரா பன்னீர் ரோஸ், நம்ம இப்போ சா நாட்டு பன்னீர் ரோஸு, சாதா ரோஸு, இது எல்லாமே நல்லா வருங்க.
இந்த மண் பத்தாது இதுக்கு.
வெயிலுக்கு நம்ம
இருங்க, இந்த மண்ணை வச்சு போட்டு போட்டுருவோம்.
தமிழ்நாட்டோட கிளைமேட்டுக்கு தாங்கி வரக்கூடிய செடிங்க இது எல்லாமே. நீங்கள் வைக்கலாம் தாராளமாக, பயப்படாமல் வைங்க. இந்த மாதிரி மண்கலவை ரெடி பண்ணி செம்மையாக வருங்க. நான் சொன்ன செடி எல்லாமே வைங்க, கண்டிப்பாக வரும். இப்போ இது ரெண்டையும் நல்லா பிரிச்சுட்டே அவசரப்பட்டு உடச்சியும் விட்டுட்டு
இந்த
இதில் வைக்கலாங்க. சின்ன சின்ன டப்பு தான் இருக்குது, இதுலையே வைக்கலாங்க.
இதுலயே வைங்க அது வரையும். ஆஹா, இன்னும் பண்ணலாம். இதுலயே வந்து மண்ணு நிறைய நட்டு போட்டுட்டா நீ அந்த இது வரைக்கும்
வேர் நல்லா இருக்குங்க. இதில் இன்னும் கொஞ்சம் மண் போட்டு தாங்க, கொஞ்சம் போடு.
அதுல போடு வேணா. அங்க பாருங்க, தொங்கி போயிருக்கும்.
ஆ போதும் போதும்.
நான் பார்த்தேன் டிராகன் ஃப்ரூட் எப்படி
ம் போதும்.
அதெல்லாம் மேலே ஏற்றி பண்ணணும் கட்டி கட்டி, அப்பதான் நல்லா வரும்.
இந்த செடி எடுத்து இது பண்ணி விட்டு வை, கொஞ்சம் கேப் பண்ணி விட்டு வை.
அவங்க வச்சிருக்காங்க அது டயர் வச்சு சுத்தி கட்டி ஒரு வருஷம் தான் வளர்றது.
ஆ அப்படி அந்த புல்லெல்லாம் இட. ஆ வேர் பாருங்க. போட போட பூரா மண் போடு. ம் அப்படியே இதை அமுக்கி விட்டா அப்படி. அவ்வளோதாங்க, எல்லா செடியும் வச்சுட்டு எல்லா மண்ணும் எல்லாத்தையுமே கூட்டி நல்லா நீட்டாக அள்ளிட்டேங்க. இப்போ ரெண்டு மணி நேரம் ஆச்சுங்க. எங்கெங்கே வச்சுருக்கேன்ட்டு நாளைக்கு வீடியோவில் பொறுமையாக காட்டுறேன். இப்போவும் டைமிங் ஃபுல்லாகிடுச்சு. இங்கே ஒரு நாலு டப்பு வச்சுருக்கேன். காய்கறி கொத்தவரங்காய், பொரியல் தட்டக்காய், அவரைக்காயெல்லாம் போடலான்ட்டு. அப்புறம் நாளைக்கு காட்டுறேங்க எங்கெங்கே வச்சுருக்கேன். இன்றைக்கி பூவுமே அறுவடை பண்ணலிங்க. எல்லா பூவும் இருக்குது ஒவ்வொன்று பாருங்கள். பவளமல்லி மொட்டுக்கள் நிறைய இருக்குங்க. பவளமல்லியில் காய் கூட ஒன்று இருக்குது பாருங்க. கத்திரிக்காய் இன்றைக்கி பூவுமே அறுவடை பண்ணலைங்க. இப்போ தண்ணி ஊற்றிட்டு கிளம்ப வேண்டியது தான். வந்து கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரத்துக்கு மேலேயே ஆயிடுச்சு. பூவுமே இன்றைக்கி ஒரு சில பூவு இருக்குது. மஞ்சள் கலர் செம்பருத்தியில் இன்றைக்கி ரெண்டு இருக்குங்க. பன்னீர் ரோஸ் இருக்குது, சாதா ரோஸ் இருக்குது, முல்லைப்பூ எல்லாமே இருக்குது. இன்றைக்கி அவ்வளோதாங்க. வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். ஃபஸ்ட்டுலேயே லைக் பண்ணுங்கன்னு சொல்லுவேன், மறந்துட்டேன். ஒவ்வொரு வீடியோவில் சொல்கிறேன், ஒவ்வொரு வீடியோவிலும் மறந்துடுறேன். சரி, இருந்தாலும் நம்ம மக்கள் லைக் போடுவீங்க. இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேங்க. பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோஸ் பார்க்குற எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. Happy garden. Bye friends.